உள்ள ஹிரா என்னும் குகையில் வானவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலம் குர்ஆனின் ஆரம்ப வசனங்கள் அருளப்பட்டன. அத்துடன் ஒழு செய்யும் முறையையும் தொழுகை தொழு தொழுகையையும் கற்றுத் தந்திருக்கிறார்கள். அதன் பிறகு ஆறு மாதத்திற்கு பிறகு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதன் பிறகு ஆறு மாதத்திற்கு பிறகு இரண்டாவது இறை செய்தி அல் முத்தஸிர் அத்தியாயத்தின் முதல் ஏழு வசனங்கள் இறங்கி அருளப்பட்டன. அத்துடன் நபித்துவ பணியும் தொடங்கிவிட்டன. முதலில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் Abu Bakr, Khadija, Zaid bin Haris, Ali bin Abu Talib போன்ற போன்றவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அதன் பிறகு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று முதல் மூன்று ஆண்டிற்கு ரகசியமாக இஸ்லாத்தின் பக்கம் அழைத்தார்கள். நான்காவது ஆண்டு வெளிப்படையாக பரப்புரை செய்யுமாறு இறைவனிடமிருந்து கட்டளை வந்தவுடன் சபா மலைக்குன்றின் மீது ஏறி அவர்களின் புகழ்பெற்ற உரையை நிகழ்த்தியுள்ளார்கள். அதை கேட்ட அவர்களின் சகோ உறவினரான அபூஜஹல் அவர்கள் எரிச்சல் அடைந்தார். மேலும் அதன் பிறகு மேலும் பிலால், யாசிர், சுமையா, அம்மார், கத்தாப் போன்ற முஸ்லிம்கள் மீது கொடுமைகள் இழைக்கப்பட்டன. அதில் யாசிர், சுமையா இருவரும் வீரமரணம் அடைந்தார்கள். மேலும் அதன் பிறகு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பலமுறை கொலை செய்ய திட்டம் தீட்டினார்கள் என்றும் அல்லாஹ் அவர்களை பாதுகாத்து விட்டான். அதன் பிறகு குறைஷிகள் நபிகளாரையும் அவர்களை ஏற்றுக்கொண்டவர்களையும் சமூக புறக்கணிப்பு செய்தார்கள். அபூஜஹல் பள்ளத்தாக்கில் முஸ்லிம்கள் மூன்று ஆண்டுகள் கழித்தார்கள். அதன் பிறகு நபித்துவம் கிடைத்த பத்தாவது ஆண்டு கதிஜா அவர்களும் அபுதாலிப் அவர்களும் மரணமடைந்து விட்டார்கள். இந்த ஆண்டு வரலாற்றிற்குரிய துயர ஆண்டு என குறிப்பிடப்படுகிறது. இதன் பிறகு இறைவன் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆறுதல் அளிக்கும் விதமாக வானவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலம் விண்ணுலக பயணம் அழைத்துச் செல்லப்பட்டார்கள். அப்பொழுது ஐவேளை தொழுகை கடமையாக்கப்பட்டன. மேலும் மேலும் நபித்துவம் கிடைத்த பன்னிரெண்டாவது ஆண்டு மதினாவிலிருந்து பன்னிரண்டு நபர்கள் அகபா உடன்படிக்கை செய்து கொண்டார்கள். இதன் அதன் மூலம் மதினாவில் இஸ்லாத்தை ஏற்று நடப்பதாக உறுதியளித்தார்கள். இதன் மூலம் மதினாவில் இஸ்லாம் பரவியது. நபித்துவம் கிடைத்த பதிமூ.